communist கட்சி வந்துட்டு கதை முடிந்தது அப்படின்னு சொல்லி இப்ப தேர்தல் பிரச்சாரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காங்க. சண்முகம் தரப்புல இருந்து என்ன விளக்கம் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, communist தரப்புல இருந்து திமுகல இருந்து வாங்கக்கூடிய காசுல ஒரு ரூபா யாருமே வந்து டீ கூட குடிச்சது கிடையாது communist தொண்டர்கள் அப்படின்னு வந்துட்டு பெருமையா சொல்றாரு. இது எப்படி பாக்குறது சார்?
பெருமையா சொல்றாரா இல்ல திமுகவை அவலமா பேசுறாரா? இவனுங்க கிட்டேருந்து காசு வாங்கி அவனா டீ குடிப்பானாடா, டேய் நான் ஒருத்தன் கூட டீ குடிச்சது இல்லடா அப்படி சொல்றாரா? நான் தெளிவாக கேட்டுக்கோங்க. நான் திமுக கிட்டேருந்து வாங்கின காசுலேருந்து நான் என் தொண்டன் வந்து டீ குடிச்சதில்லை. அப்போ அந்த பணம் யார்கிட்ட போச்சு? தேர்தலை நடத்துவதற்காக போச்சு, போஸ்டர் அடிப்பதற்காக போச்சு அப்படின்னு வச்சுப்போம். எத்தனை சீட்டில் நின்றீங்க? இருபத்தஞ்சு கோடிக்கு வகுத்தா அது எத்தனைக்கு வருது? பேசினா நேர்மையாக பேசணும். ஐயா நாங்கள் தேர்தலுக்கு சம்மந்தப்பட்டு காசை வாங்கினோம், வங்கி மூலமாக வாங்கினோம், நீங்கள் அப்படி தான் பண்ணுறீங்களா அப்படி கேளுங்க, அதில் நியாயம் இருக்குது. திமுகவிடம் இருந்து வாங்கிய காசில் நான் டீ குடிக்கலன்னா அப்போ நீங்கள் திமுகவை கேவலம்னு நினைக்கிறீங்களா? அதை சொல்லுங்க, அதுதானே எங்களுக்கு வேணும். வேற என்ன வேணும்? நாங்கள்லாம் மானஸ்தன், திமுக கிட்டேருந்து காசு வாங்கிட்டு நாங்கள் வந்து இது பண்ணலை சொல்லுங்க, யார் வேண்டாங்கிற?
ஒரு நிலையில் நின்று திமுக வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி பல முறை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு அழைப்பு விட்டுருக்காங்க. ஆனாலும் நாங்க இங்கதான் இருப்போம் அப்படின்னு உறுதியோடு நிக்க காரணம் என்ன சார்?
இன்னும் கொஞ்ச நாள் இருக்குன்னு அர்த்தம். ஒரு மூணு மாதம் இருக்கு. ஜனநாயகம் படம் வந்ததுன்னா விஜய் வேற ஒரு முடிவு எடுப்பார். தோத்து போச்சுன்னா ஒரு முடிவு, ஜெயிச்சா ஒரு முடிவு. நான் பல பல சந்தர்ப்பங்களில் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க, வேற என்ன பண்ண முடியும்?
இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அதிமுகல ராமநாதபுரத்துல தென் மாவட்டங்களில் இருக்கிற ஒரு முக்கிய தலைவரான AnwarRaja அவர்கள் வந்துட்டு போயிட்டு திமுக இணைஞ்சிருக்காங்க சார். இது எப்படி பாக்குறது? அதிமுக தென் மாவட்டத்தில் ஏற்கனவே பலம் இல்லாத கட்சி அப்படின்லாம் பேசக்கூடிய நேரத்துல அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி சார் எதிர்கொள்ள இருக்கும்?
ஐயோ, அதுக்கும் அன்வர் ராஜாவுக்கு என்ன சம்பந்தம்?
ம்
எம்ஜிஆர் அவர்கள் தொட கட்சி தொடங்கும் போது உள்ளே வந்தவர். ஆர் எம் வீரப்பன் அப்படிதான் உள்ளே வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆர் எம் வீரப்பன் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ஜெயலலிதா கூட நான் என்னால் அரசியல் பண்ண முடியாது, அதுக்கு பதிலாக நான் கருணாநிதி ஐயாட்டியே போயிடுறேன்ட்டு போயிட்டார். அதை விட பெரிய துரோகமாக AnwarRaja பண்ணுறது அந்த மாதிரி எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இவர் வந்து தன்னை சிறுபான்மையினர் காவலன் அது இதுன்னு நிறைய பேசிப்பார், எல்லாம் ஓகே. இவருக்கு பிஜேபியோட இருக்கிறதுக்கு பிடிக்கல, அதனால நான் போறேங்கிறார். யார் கூட போறேங்கிறது வேணும்ல. தீய சக்தி அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னவங்க கிட்ட போயிட்டு தீய சக்தியா இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த நெருப்பு எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்றீங்களா? இது எந்த எந்த விதத்துல? அப்ப நீங்க வந்து திமுக தான் சிறுபான்மையினரை காப்பாத்துச்சுன்னு சொல்றீங்களா? அப்ப ஜெயலலிதா அம்மாவுக்கு நீங்க துரோகம் பண்றீங்களா? அவங்க இருக்கும்போது சிறுபான்மையினர் ஜெயலலிதாவோட இருக்காங்கிறது தானே உண்மையா இருந்தது. அப்பவே திமுக வந்து இடஒதுக்கீடு கொடுத்து அது கொடுத்து கதை பேசி ஏதோ ஒன்று ஓரம் கட்டிக்கிட்டு தானே இருந்தது. ஒரு ராமநாதபுரத்தில் உங்களால் அதிமுகவை ஜெயிக்க வைக்க முடிஞ்சுதா? இவர் எடப்பாடியை ஜெயிக்க வச்சாரா? நவாஸ்கரணியை தானே ஜெயிக்க வச்சாரு. அப்புறம் இவர்கிட்ட என்ன பெரிய இருந்து அப்படியே தென் மாவட்டங்களே முடிஞ்சு போச்சுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு?
இல்ல சார், இருந்தாலும் பாத்தீங்கன்னா இங்க இது வரைக்கும் திமுகவை அட்டாக் பண்ணி பேசினவர் இப்ப திரும்பவும் திமுக பக்கமே போயிருக்காரு. ஏன்னா விஜய்ன்ற ஒரு ஆப்ஷன் இங்க இருக்கு இல்லையா சார்?
எத்தனை பேருங்க? திண்டுக்கல் பெரியசாமி திமுகவை திட்டினவர் தானே. ஆர் எம் வீரப்பன் எம்ஜிஆர் அவர்கள் செத்து போயிட்டாரு, அப்படி அவர் உயிரோட வந்தா நான் ஆட்சியை கொடுக்குறேன்றாரு. உடனே ஆர் எம் வீரப்பன் அன்னைக்கு சாயங்காலம் மாலை முரசுல மாலை மலர்லாம் பெருசா போட்டோ வருது, எம்ஜிஆருடைய போட்டோ, தொப்பி இல்லாம கண்ணாடி இல்லாம சோடாப்பட்டி கண்ணாடி போட்டு வருது. அப்படி சாதிச்சவர் ஆர் எம் வீரப்பன். அப்புறம் இவங்களுக்கு போக்கடம் இல்லைன்னா போக்கடம் இல்லைன்னா அதுக்கு திமுகவுக்கு போறதுங்கிறது அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் ஆபத்தானது இல்லையா, அசிங்கமானது இல்லையா, கேவலமானது இல்லையா?
இல்ல இன்னைக்கு போய் அவர் இணைந்தவர் கூட என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, இங்க பாஜக வந்துட்டு தமிழகத்துல அதிமுக ரெண்டா பிளக்க பார்க்கிறது, அவர் கொள்கை வந்து சரியில்லை அப்படின்னு தானே சார் அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஏங்க, மாமனையும் மச்சானையும் பிரிக்க பார்க்குறேன்ட்டு பக்கத்து வீட்டில் போய் படுக்க முடியுமா?
ம், இல்ல.
இந்த வீட்டில் மாமனும் மச்சானும் சண்டை போட்டுக்கிறாங்க, அதை வந்து சித்தப்பன் பார்க்குறான், மாமனையும் மச்சானையும் சாப்பிட்ருவான், இதானே உங்கள் பிரச்சனை. அதுக்கு பக்கத்து வீட்டுக்கு போயிடுவீங்களா? திமுகங்கிறது எதிர் வீடு இல்லையா? ஏதாவது போனால் பேசணும்னா இவங்க பேசுறதெல்லாம் யாராவது கேட்டுட்டு இருப்பாங்களா? அப்படி சாப்பிட்றதுக்கு வந்து பிஜேபிக்கு வந்து ஒடிசால தெரியாதா? இல்லை பீகாரில் தெரியாதா? இல்லை மகாராஷ்டிராவில் தெரியாதா? இந்த நிதிஷ்குமார் மூணு வாட்டி ஜம்ப் பண்ணிட்டு போனவர், அவருக்கு திருப்பி இன்னைக்கு முதலமைச்சர்ன்ற பதவி ஏன் கொடுக்குறாங்க? அவர் நல்லவர், அவ்வளோதான். ஏதோ ஒரு சந்தர்ப்பம் நடந்துருச்சு, அப்படித்தானே பார்க்குறாங்க. அந்த கட்சியை சாப்பிட்டாங்களா? சுஷில் மோடின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா பீகாரில்? அவரை வந்து ஓரம் கட்டிட்டு நிதிஷ்குமார் போரும்னு சொன்னது பிஜேபி தானே. அந்த போய் இவரு வந்து உட்காந்து பேசுறதை வச்சு பேசிட்டு இருக்கீங்க. பிரியாணி செய்வது எப்படி அப்படின்னு வேணா AnwarRaja சொன்னார்னா கேட்டுக்கோங்க, நல்லா இருக்கும்.
திமுக ம். சார், இன்னமும் அந்த அதிமுக பாஜக கூட்டணி அந்த கூட்டணி ஆட்சின்றது ஒரு டிபேட்டாவே போயிட்டு இருக்குல்ல சார், தீர்வு இல்லாம.
கூட்டணி ஆட்சிங்கிறத வந்து ஏங்க ஒரு டிபேட் ஆகணும்? ஏன் டிபேட் ஆகணும்? திமுகனா பல்லக்கு தூக்கிகள், அங்கே போயிட்டா போய் அரியணையில் ஏற்றி விடணும். இவர் போனதுக்கு அப்புறம் உதயநிதி வருவார், உதயநிதி போனதுக்கு அப்புறம் இன்பநிதி வருவார், அது பல்லக்கு தூக்கி. அதிமுக பிஜேபி கூட்டணியில் அதிக சீட்டு யார் நிற்பா? கண்டிப்பாக அதிமுக தான் நிற்கும்.
அதிமுக.
அதிக சீட்டு ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நின்றதாலேயே பிளஸ் அதிமுகவுக்குன்னு ஒரு பலம் இருந்ததுனால, அல்லது இல்லைன்னா இந்த ரெண்டு விஷயத்துல அதிக சீட்டு ஜெயிக்க போறது அதுதானே. அப்புறம் எதுக்கு கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்றாரு. நாளைக்கு என்ன மாதிரியான நிலைமை வரும்னு உங்களுக்கு தெரியுமா? நூத்தி நாற்பது சீட்ல அவர் நிக்கிறாருங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். தொண்ணூறு சீட்ல தான் ஜெயிக்கிறாரு, அல்லது எழுபது சீட்ல தான் ஜெயிக்கிறாரு வச்சுப்போம். பிஜேபி ஒரு பத்து சீட்ல அஞ்சு சீட்லயே ஜெயிக்குது, தவெக வந்து ஒரு பதினஞ்சு சீட்டு ஜெயிக்குது. இப்ப கூட்டணி ஆட்சி வருமா வராதா?
கண்டிப்பா.
அப்புறம் சி கூட்டணி ஆட்சி இந்தியாவில் மட்டும் கூட்டணி ஆட்சின்னு ஒன்று வந்ததா?
ம்.
இந்திரா காந்தி அம்மா இருக்கிற வரைக்கும் அல்லது ராஜீவ்காந்தி ஐயா இருக்கிற வரைக்கும் வரல. ஒரு கட்டத்தில் அவங்க பலவீனப்பட்டு போகும்போது அவங்க வந்து நாலு பேரை சேர்த்துக்கிறதும், ஒரு பக்கம் ஒரு ஒரு மோசமான எதிரியை சந்திக்கும் போது நாலு பேரை சேர்த்துக்கிறதும் ரெண்டுமே அரசியலில் நியாயமானது தானே.
இல்ல நாளைக்கு நடக்க போறது இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பேசுறதுனால தான் அது ஒரு டிபேட்டா இங்க மாறுது இல்ல சார்?
ஏங்க இன்னைக்கே என் தொண்டர்கிட்ட போய் சொல்ல சொல்றீங்களா? அதிமுக தொண்டர்கிட்ட நான் போயிட்டு நம்ம எப்படியும் தோற்றுருவோம் தலைவரை, நம்மளது வந்து மெஜாரிட்டிலாம் வராது, அப்படியே கொஞ்சம் இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டா நல்லது அப்படி சொல்லுமா? அல்லது பிஜேபி போய் இப்போ என்னவா இருந்தாலும் அதிமுக ஒன்றும் ஜெயிக்க போகிறதில்ல, நாம் இருபது சீட்டில் நின்றா நம்ம ஆட்சி அமைக்க போகிறதில்ல, வாங்க படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லுமா? அரசியலுங்கிறது எந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நீங்கள் போராடுறீங்களோ போராடி வென்ற பிறகு எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. இதுக்கு இப்போ போய் உட்காந்து அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கணும். வேற பேச்சு இல்லைன்னா இந்த தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவாளிகள் இருக்காங்க இல்லையா, நெறியாளர்கள், அவங்க இதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பொழுது ஓடட்டும்னு விட்டு போங்க.